Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயில சுகன்யா ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சரவணனுக்கு தெரியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மயிலும் சுகன்யாவும் எப்போவுமே ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே வேறு வேறு மாதிரி. சுகன்யாவை பற்றி நம்ம சரவணனுக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மயிலை பற்றி சரவணனுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க எந்த மாதிரியெல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம சரவணன் யோசிச்சதுனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது சரியா இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டையை வர வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அதாவது அந்த கடை விஷயத்துல மயிலு சரவணனுக்கு தான் அந்த கடை வரணும் அப்படின்னு அவங்க மைண்ட்ல செம்மையா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பத்தி அவங்க அப்பா கிட்ட அவங்க அம்மா கிட்ட அவ்வளவு ஏன் சரவணன் கிட்ட கூட அவங்க பேசிட்டாங்க. அதே மாதிரி பழனிக்கு இந்த வீட்டுல என்ன உரிமை இருக்கு, பழனிக்கு அந்த கடை வரணும் அப்படின்னு சுகன்யா நினைக்கலாம் இல்லையா? அதனால சரவணன் இப்படி ஒரு ட்விஸ்ட்டை பண்ணுவாரு அப்படின்னு மயிலுக்கு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. ஆனால் சரவணன் சூப்பராக ஒரு பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சரவணன் நம்ம பழனி ரெண்டு பேருமே ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அவ்வளோ பாசமாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம பழனி அந்த குடும்பத்து மேலே உயிரே வச்சிருக்காரு. அந்த குடும்பத்தை தவிர அந்த உலகத்தில் வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அவங்க அம்மா அவங்க அண்ணனுங்கன்னு அந்த குடும்பத்தையே விட்டுட்டு அத்தனை சொத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து பாண்டியன் கிட்ட எடுபடி வேலை செய்கிறாரு அப்படின்னா அவர் இந்த குடும்பத்து மேலேயும் பாண்டியன் மேலேயும் எவ்வளோ மரியாதை வச்சிருப்பாருன்றதை கூட யாருமே யோசிக்கவே இல்லை. முக்கியமாக மயிலும் சுகன்யாவும் யோசிக்கவே இல்லை. ம மயிலை பொறுத்த வரைக்கும் சரவணன் நடுத்தெருவில் நின்றுடக்கூடாது, அந்த கடை அவருக்கு தான் வரணும் அப்படிங்கிறது. சுகன்யாவுக்கு இல்லை, அவங்க எப்படியாவது கடை வச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வீட்டில் போய் போய் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் கோத்து விடணும் அப்படின்னு சரவணன் நினைக்கிறாரு. சுகன்யாவோட இன்டென்ஷன் வேணா தெரியாம இருக்கலாம் நம்ம சரவணனுக்கு. ஆனால் அவங்க கிட்ட ஒரு விஷயத்தை தூண்டி விட்டோம்னா கண்டிப்பாக அவங்க இந்த இடத்துல வந்து மயிலுக்கிட்ட சண்டை போடுவாங்க அப்படின்னு தெரியும். அதுதான் வந்து அவங்களோட பிளானே. இப்போது சர பழனி கிட்ட நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க மாமா. மயில் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கா. அவங்க அப்பா கடைக்கு வந்ததுலேருந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இந்த கடை என்னமோ எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க, நீங்கள் இருக்கிறீங்க, நம்ம நாலு பேர், அதுக்கும் மேலே அது அப்பாவுக்கு சொந்தமானது இல்லை, அவர் கொடுக்கறதா இருந்தால் உங்களுக்கு தான் கொடுக்கணும், எனக்கு எப்படி கொடுக்க முடியும்? அந்த கடையில் நானாச்சு இப்போ கொஞ்ச நாள் தான் வந்தேன், செந்தில் கொஞ்ச நாள் இருந்து போயிட்டான், கதிர் அப்பப்போ வருவான். அப்படி இருக்கும்போது நிரந்தரமாக நீங்கள் தான் அந்த கடையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் நியாயப்படி அப்பா கடையை கொடுக்கறதா இருந்தால் கொடுக்கணும். மயிலுக்கு அது புரியவே மாட்டேங்குது, அதை புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளை ஏதோ இந்த நிலத்தை விற்ற பணத்தை அவங்க ரெண்டு பேரும் கொடுத்துட்டு நம்ம புருஷனுக்கு கொடுக்கலேங்கிற எண்ணத்துல கூட பேசுவா. ஆக்சுவலாக மயில் எவ்வளவோ பரவாயில்லை, உங்ககிட்ட மட்டும் பேசிட்டு இருக்கா. ஆனால் சுகன்யாலாம் அப்படி இல்லை, ரொம்ப மோசமானவ தெரியுமா, என்னெல்லாம் பேசுறா. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போய் பாண்டியன் கடையில் நல்ல வேலை பார்த்துருக்காரு, அவருக்கு நல்லாவே வேலை தெரியும், நீங்கள் கடை வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. அவங்களும் கடை வச்சு கொடுக்குறேன்னு சொல்லி என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். முக்கியமாக நான் மச்சாங்கிட்ட பேசாமல் இந்த முடிவை எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமா நான் அதெல்லாம் பேச வரல, இப்போது மயிலுக்கு ஒரு பாடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு அத்தையை யூஸ் பண்ண போகிறேன், மற்றபடி நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அத்தையை நாளைக்கு இந்த கடைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவெல்லாம் வரமாட்டா அப்படின்றாங்க. வேலை செய்யறதுக்காக இல்லை, கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கு, நல்லது கெட்டதுக்கு, இல்லை மயிலுக்கு போர் அடிக்குது, அவள் ஒத்தையா இருக்கால்ல அவ கூட இருக்கிறதுக்குன்னு சொல்லுங்க, மயிலுன்னு சொன்னாலே அவங்க கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு சரவணன் சொல்றாரு. இதுவும் நல்ல ஐடியா தான், ஆனால் அம்மாவோட பிறந்தநாள் விழாவுக்கு அப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம பழனி கேட்குறாரு. பார்த்துக்கலாம் தான், ஆனால் சும்மா வந்துட்டு இருக்கட்டுமே, சும்மா வர்றதுல என்ன நேரம் காலெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா கிட்ட பழனி பேசுறாரு. நீ கொஞ்ச நாளைக்கு கடைக்கு வாங்க, மயில் தனியா இருக்காளா, அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குது போல இருக்கு, அதான் நீ இருந்தா பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருக்கும், எங்ககிட்ட எல்லாம் பெருசா பேச மாட்டான்னு, அதான் அவ புருஷன் இருக்கார்ல அப்படின்றாங்க. சும்மா நடிக்காத, நீயும் மயிலும் தான் நல்லா க்ளோஸா இருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன அங்க நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்றாங்க. நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், சும்மா அங்க தோதான் இல்லை, என்ன மயிலு மட்டும் வேலையா செஞ்சு அப்படியே ச அழுத்து போயிடுறான்னு நினைக்கிறியா, சும்மா தூசி தட்டுவா அவ்வளவுதான், வேற எந்த வேலையும் செய்ய மாட்டாப்ல அப்படின்றாங்க. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நான் வர்றதுக்கு காரணம் வேற ஒண்ணு இருக்கு அப்படின்னு. என்னது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ நீங்க கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு. இல்லம்மா அவ்வளோ அறிவு எனக்கு இல்லை, நீயே சொல்லிட அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ம சுகன்யா இருந்துட்டு, இல்லை எப்படியும் ஃபியூச்சர்ல நமக்கு மளிகை கடை வச்சு தர போறதா உங்க அண்ணனுங்க சொல்லியிருக்காங்க, கடையில நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கணும், கடையோட நிர்வாகம் எப்படின்றத எல்லாம் கத்துக்கணும்ல, அதுக்காக தான் வரேன். ஒரு சில வேலைகள் செய்வேன், செய்யற மாதிரியும் இருக்கும் செய்யாத மாதிரியும் இருக்கும், பட் இதை செய்ய அதை செய்யணும் என்ன அதிகாரம் பண்ணக்கூடாது நீங்க யாருமே அப்படின்றாங்க. இல்லைம்மா பண்ண மாட்டோம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட ஃபோன் பண்ணி சக்ஸஸ்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலராக கடைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக சரவணனுக்கு மயில் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, பழனிக்கு சுகன்யா இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சுகன்யா பக்கத்துலலாம் மயில் நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு சுகன்யா டெரர்னு நம்ம சரவணனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த கடையில் எல்லா உரிமையும் மாமாவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சுகன்யா கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால மாமா நீங்கள் போய் டீ குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மயிலோட அப்பா கிட்ட பேசும்போது இவர் ஏதோ பிளான் பண்ணுறாருன்னு மயிலுக்கு புரியுது. இருந்தாலும் சரி நம்ம இல்லாட்டினாலுமே இங்கே சுகன்யா இருக்காங்கல்ல, சுகன்யா கிட்ட நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. நம்ம பழனி வந்து டெலிவரி கொடுக்க போயிருக்காரு. அப்போது அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்றாங்க. சொல்லுங்க மருமவனே அப்படின்னு அவருங்க கேஷுவலாக கேட்கும்போது, இல்லை இந்த கடை எங்கள் அப்பாவுக்கு எடுத்து பழனி மாமாவுக்கு தான் வரணும் அப்படிங்கிறது தான் எங்கள் எல்லாரோட ஒப்பீனியனும். ஏன் அப்பாவே அப்படி தான் மனசில் நினச்சிட்டு இருப்பாரு, இந்த கடை கண்டிப்பாக பழனி மாமாவுக்கு தான் போகும், அது கொடுக்கறதுல எங்களுக்கு பிள்ளைகளாக எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் அந்த மயிலுக்கு புரியவே மாட்டேங்குது, எனக்கு தான் இந்த கடை வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. அதே எப்படி எங்கள் அப்பாவோட உழைப்பு, நான் இப்போ கொஞ்ச நாளாக தான் அப்பா கூட சப்போர்ட்டாக இருக்கேன். அதே மாதிரி இப்போ செந்தில் கொஞ்ச நாள் இருந்தான், அவன் கொஞ்சம் எங்களை எல்லாரை விட அதிக நாள் தான் அங்கே இருந்திருப்பான். அதே நேரத்தில் கதிருமே அப்பப்போ வந்துட்டு போவான். எல்லாத்துக்கும் மேலே ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் கடை ஆரம்பிச்சதுலேருந்து மட்டும் கிடையாது, எங்கள் அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது மாமா தான். இந்த கடை நியாயப்படி மாமாவுக்கு தானே போகணும், அதுதான் அப்பாவோட ஆசையும் கூட. ஆனால் மயிலுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் தான் அவகிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அப்படி சொல்லி புரிய வைக்க முடியலையா, நீங்கள் எப்படியாவது அவளுக்கு புரிய வச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அவங்க அண்ணனுங்க உங்கள் மாமாவுக்கு கடை வச்சு தர போகிறதா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. இந்த கடையே மாமாவுக்கு தான், டெவலப் பண்ணிக்கலாம் இல்லையா, பிரான்ச்சை வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த கடை மாமாவுக்கு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, நீங்கள் தான் பார்த்துக்கணும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யா எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. அந்த கடை பாண்டியனுக்கு இருக்கணும், இல்லாட்டினா பழனிக்கு இருக்கணும், மற்றவங்க யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறதுல சுகன்யா வந்து தெளிவாயிட்டாங்க. அந்த விஷயத்தை வச்சு மயிலுக்கிட்ட என்னதான் சண்டை போட்டாலுமே அவங்க கிட்ட விட்டே கொடுக்க மாட்டாங்க பழனியை. நம்ம சுகன்யா எல்லாத்துக்கும் மேலே பழனி மேலே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, பாசம், காதல் எல்லாமே இருக்குது. அவர் எடுபடியாகவே இருக்காரே, கை நிறைய சம்பாதிக்க மாட்டேங்கிறாரே, பொழைக்க தெரியாதவராக இருக்காரே அப்படின்னு தான் அவங்களோட வருத்தம். அதனால பழனிக்கு உறுதுணையாக சுகன்யா இனிமே இருப்பாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பக்கம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நைட் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம பாண்டியன், இன்னும் ரெண்டு நாளில் அத்தையோட பிறந்தநாள் விழா வருது, அதுக்கு நம்ம எல்லாரும் குடும்பத்தோட போகிறோம், எப்போ ராஜி உன் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வந்துருங்கன்னு சொல்லிடு அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்துருவாங்க மாமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நிஜமாவே நம்ம எல்லாரும் போக போகிறோமா மாமா அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்னப்பா போக போகிறோம், அதுக்காக தானே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா என்னால் நம்பவே முடியல, நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு, நான் எப்படி போகிறதுன்னு கேட்கலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீ போகிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, என் கோமதியை கூட நான் போகக்கூடாதுன்னுலாம் எப்பவுமே தடுத்ததில்லை, என் புருஷனுக்கு மரியாதை இல்லை, அதனால நான் போக மாட்டேன்னு அவளாக தான் எல்லாத்துலேருந்தும் விலகி நின்றுட்டா. அப்போதுலேருந்து அவள் உரிமையை விட்டு கொடுக்காம இருந்திருந்தா இன்னைக்கு எல்லாருமே நல்லாவே இருந்திருப்பாங்க. என்னதான் கோவம் இருந்தாலும் ஒரு பக்கம் போயிட்டு வந்துக்கிட்டு அம்மா கூட பேசிக்கிட்டுன்னு நல்லாவே இருந்திருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான், எந்த இடத்துலையுமே நம்ம உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது மாமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நீதான்ப்பா எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் மாமா அப்படின்னு மயிலு கேட்குறாங்க. இல்லைப்பா மயிலு, நீயுமே நல்ல தங்கமான பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. இப்போ சுகன்யா ஒரு மாதிரி இருக்கவும், எப்பா சுகன்யா நீயுமே தங்கமான பிள்ளை தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரசி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டு ஆளாக யாரையாவது நான் புகழ்ந்தா நீ தான் வந்து கேட்ப, இப்பெல்லாம் ஏமா கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தலையை வருடி விட்டு கேட்குறாரு நம்ம பாண்டியன். இல்லைப்பா அப்போல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருந்திருக்கேன், இப்போ அப்படி இல்லைல்ல, நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை நிறைய விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம கோமதி இருந்துட்டு, ஒருவேளை ரெண்டு குடும்பமும் நல்லபடியாக இருந்திருந்தா குமாருக்கே கூட அரசியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்துருக்கலாம், அவன் மனசில் இவ்வளோ வினயமும் நம்ம மேலே தப்பான ஒரு எண்ணமும் இருந்திருக்காது, ஆனால் இப்போது அவன் நம்மளை எதிரி மாதிரி பார்க்குறான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவன் ரொம்ப திருந்திட்டான் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. உன்னை யாரும் கேட்கல அப்படின்னு முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க.
நம்ம கோமதி. அப்போ பாருங்கண்ணே, எப்போவுமே இப்படி தான் அத்தச்சி என்னை முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் கோமதி, வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்த தெரியாதா உனக்கு, ஏன் அப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டியோட பிறந்தநாள் விழாவுக்கு போகணும், அத்தையோட பிறந்தநாள் விழாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு ஆசை இருக்கும். எல்லா ஆசையும் நிறைவேற்ற போகிறோம். நம்ம சார்பாக அந்த கோவிலில் அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்குது, நம்ம எல்லாரும் சந்தோஷமாக போய் விழாவை சிறப்பாக கொண்டாடிட்டு வந்துடலாம் அப்படின்னு. அவங்க ஒத்துக்கணுமே என்ன அப்படின்னு நம்ம சுகன்யா கேட்கும்போது, கோயிலுக்கு போகிறதுக்கு அவங்க யார் ஒத்துக்கிறதுக்கு, கோவிலுக்கு யார் வேணாலும் போகலான்னு, அது அவங்க குலதெய்வ கோயிலாமா, கண்டிப்பாக கேட்பாங்க, உங்களோட குலதெய்வ கோயிலா இதுன்னு கேட்பாங்கல்ல அப்படின்னு. குலதெய்வ கோயில்னா அது குலதெய்வமாக இல்லாதவங்க வேற யாரும் வரமாட்டாங்களா அந்த கோவிலுக்கு, அதெல்லாம் வருவாங்கல்ல, அது மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பாண்டியன் பேசுகிறாங்க. ஓகேண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சுகன்யாவுக்கு நல்லா சூப்பராக கூத்து நடக்க போகுது, நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தான் உள்ளுக்குள்ளே தோடிக்கிட்டு இருக்கு. மீனாவும் செந்திலும் ரொம்ப சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி தான் செந்தில் வந்து மீனாவை கூட்டிகிட்டு அங்கே போனாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இல்லவே இல்லை. அவ்வளோ ஏன் ஒழுங்காக சாப்பாடு கூட இல்லாமல் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. செந்திலாச்சும் அவர் ஃப்ரீயாக இருக்கார், அவங்க அப்பாவோட சல்லை இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நெரிசலில் மீனா கிட்ட சரியாக கூட பேச முடியாது. ஆனால் தனியாக ரூம் இருந்தும் கூட அவருக்கு ஏன் தான் அந்த வீட்டில் இருக்க பிடிக்காம போயிருச்சுன்னு தெரியல. நல்லா ஜாலியாக தான் இருந்தாங்க. மீனா எல்லாத்துக்கும் மேலே சந்தோஷமாக இருந்தாங்க. பொண்டாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கணும், அதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன் தனியாக அப்படின்னு சொல்கிறாரு. வாய்க்கு வாயே வார்த்தைக்கு வார்த்தை அப்படிதான் பேசுகிறாரு. ஆனாலும் கூட அந்த சந்தோஷம் மீனாவுக்கு இல்லைங்கிறது அவருக்கு புரியவே மாட்டேங்குது. மீனாவோட சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சு அதை கொடுக்கறத விட்டுட்டு வேற ஒரு இடத்துல போய் அந்த சந்தோஷத்தை தேடிக்கிட்டு இருக்காரு. மீனா எவ்வளவோ பேசி பார்த்துட்டாங்க, பணத்தை சும்மா வீணா செலவழிக்காதீங்க, இதெல்லாம் வீண் செலவு, லோனை அடைச்சிடலாம், அதுக்கப்புறமா இருக்கிற பணத்தை வச்சு வேணா கூட வாழ்ந்துக்கலாம், அப்போவாச்சும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பாங்க அதெல்லாம் கேட்டிருந்தா. அவர் எதையுமே கேட்க தயாரா இல்லை, ஊதாரித்தனமாக இருக்காரு அப்படின்னு மட்டும்தான் மீனாவுக்கு கோவம் வருது. உழைச்ச காசையே அவர் பெருசாக நினைக்கல, ரொம்ப சாதாரணமாக செலவழிக்கிறாரு. இது உழைச்ச பணமும் கிடையாது, அப்பா இனாமா கொடுத்த பணம், நான் கொடுத்த பத்து லட்சத்துக்கான வேல்யூவும் அவருக்கு தெரியல, அதே மாதிரி இந்த பத்து லட்ச ரூபாவுக்கான வேல்யூவும் அவருக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதை எப்படி தான் செந்திலுக்கு நம்ம மீனா புரிய வைக்க போறாங்க அப்படின்னே தெரியல. இப்போ நம்ம கோமதி செந்திலுக்கும் மீனாவுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மீனாவுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ ரெண்டு நாள் நான் அங்கே தான் இருக்க போறேன் அப்படின்னு, ஞாயிற்றுக்கிழமை தாண்டி பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கட்டுமே அத்தை, நான் இன்னைக்கு ஈவினிங்கே வந்திருப்பேன், அப்புறம் என்னை விட்டு போயிட்டியான்னு கேட்பாரு. நாங்கள் ரெண்டு பேருமா கிளம்பி காலையிலே வந்துடுறோம், ரெண்டு நாள் அங்கே தான் ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அரசி விஷயத்தில் குமார் நிறைய ஸ்டெப் எடுக்கிறாரு. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஆசை இல்லாட்டினாலும் அரசியை அவருக்கு மனசார பிடிச்சிருக்கு. அந்த ரூமில் அரசி இரு இருந்த நாட்களை நினச்சி பார்க்குறாரு. அரசியை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினாரு, அரசிக்கிட்ட எப்படியெல்லாம் பேசினாரு, அரசியோட குடும்பத்தை கஷ்டப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு அரசியை அடிக்கிறது திட்டுறதுன்னு எல்லாம் பண்ணாரு. இதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு வருத்தப்படுறாரு. அதே நேரத்தில் அரசி அரசி வந்து நிறைய சேட்டை பண்ணாங்க குமார்கிட்ட, அந்த சாம்பாரை கொட்டுறது அப்படி இப்படின்னு. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்து சிரிக்கிறாரு. அடித்தது, கையை நல்லா வளைச்சி போட்டு முறுக்கி கீழே குனிய வச்சு குத்துனதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நினச்சி அவரே வந்து அவங்க அடித்த இடத்தெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பூச்சி மாதிரி இருந்தா, ஆனால் செம்ம கோபம் வருது அவளுக்கு. அதே மாதிரி நல்ல தைரியமாகவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே அரசியோட மனசில் இடம் பிடிச்சிருவாரு குமார். அந்த வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே நல்லா பேசணும்னு நினைக்கிறாரு. அவங்க அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்க, அடிக்க வராங்க. அப்போ கூட குமார் வந்து அவங்க கிட்ட எந்த விதத்துலையும் கோவத்தை காமிக்கிறதில்ல. இதுக்கு முன்னாடி குமாரா இருந்தால் வேற மாதிரி நடந்துகிட்டு இருந்திருப்பாரு. ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப சமத்தா இருக்காரு. இந்த விஷயமே அவங்களுக்கு எல்லாருக்குமே குமாரை பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த பக்கம் நம்ம பாண்டியன் சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோமதி. பாட்டிக்கு மட்டும்தான் க குழப்பமாகவே இருக்கு, வருவாங்களா வரமாட்டாங்களா நம்ம பிறந்தநாள் விழாவுக்கு அப்படின்னு சொல்லி. அப்போது நம்ம சக்தி எல்லார் முன்னாடியும், அதாவது பாட்டியை தவிர மீதி எல்லாரும் இருக்கும்போது நம்ம பேருக்கு தான் விழாவை கோவிலில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் கோவிலில் எந்த ஏற்பாடுகளும் இன்னும் நடக்கலை. ஏன்னா அம்மா வருமா வராதான்னு தெரியாது நம்ம கூட, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேலும் சொல்கிறாங்க, சக்திவேலும் அதே தான் சொல்கிறாங்க. அத்தையை எப்படியாவது நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லவும், இல்லை நீங்கள் கூப்பிட்டா மட்டும் என்ன வந்துட போகுதா, அவங்க தான் வரவே மாட்டேன் அவங்க வரலனா அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு, அவங்க வராங்கன்னு சொல்லியாவது கூட்டிகிட்டு போவாங்க, அவங்களுக்கு இந்த விழாவை கண்டிப்பாக கொண்டாடணும் அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு வருத்தப்பட மாட்டாங்களா அத்தை அப்படின்னு வடிவு சொல்கிறாங்க. இப்போ என்ன அண்ணி, உங்கள் பொண்ணையும் இந்த இன்னொரு ஓடுகாலியையும் அந்த கோயிலுக்கு வர வைக்கணும், அதானே உங்கள் எண்ணம், அதுக்காக தானா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. என்ன தம்பி இப்படி பேசுகிறீங்க, அத்தையோட பிறந்தநாள் விழாவை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், அவங்க வர்றதை பற்றி நான் பேசலை. ஒருவேளை அவங்க வந்தால் வந்துட்டு போகிறாங்க விடுங்க, கோவிலுக்கு வராங்க, அத்தையோட பிறந்தநாள் விழாவை பார்த்துட்டு வாழ்த்திட்டோ இல்லை ஆசீர்வாதம் வாங்கிட்டோ போகட்டுமே, அதுக்கு அவங்களுக்கு உரிமையும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சப்பாஷ் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேசுகிறாரு. இங்கே பாருங்க தம்பி, நான் உங்ககிட்ட இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை, எனக்கு தெரிஞ்சு எல்லாமே உன் அண்ணன் கிட்ட நான் பேசியாச்சு, அவருமே பார்க்கலான்னு தான் சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. என்னென்ன இதெல்லாம் அப்படின்றாங்க. சிக்னல் கொடுக்குறாரு, கண்ணடிக்கிறாரு, அவரும் புரிஞ்சுக்கிறாரு. சரி ஓகே பார்த்துக்கலாம் விடுங்க, அண்ணன் சொல்லிட்டா சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் கிளம்பி போனதுக்கப்புறம் நம்ம சுகன்யா வந்து இந்த விஷயத்த வீட்டில் சொல்ல மாட்டாங்கல்ல, ஏன்னா இப்படி தெரிஞ்சதுன்னா அவங்க வந்து வேற பிளான் போட்டுடுவாங்க. அதனால என்ன நடக்குதோ நம்ம வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதையுமே அந்த வீட்டில் போய் ஷேர் பண்ண மாட்டுறாங்க அவங்க இவங்களோட திட்டத்தை. இப்போது குமார், முத்துவேல், அப்புறம் சக்தி மூணு பேருமே இருக்கும்போது மட்டும் சொல்கிறாங்க, முத்து அம்மாவுக்கு பிறந்தநாள் விழா கேக் கட்டிங் பண்ணுறது இது எல்லாமே அந்த ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் இங்கேயே நடக்கட்டும், கோவிலுக்கு ஜஸ்ட்டு போகிறோம், ஒரு பூஜையை பண்ணுறோம், ஹாய் அம்மா பேரில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறோம், அவ்வளோதான், அங்கே விழாலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே தானே விருந்தெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு, வர்றவங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகட்டும், அம்மாவை வாழ்த்திட்டு போகட்டும், அவங்க அம்மாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும்ல. வர்றவங்க அம்மா பேரை சொல்லி தானே அதெல்லாம் சாப்பிட போகிறாங்க, அதெல்லாம் நடக்கும். ஆனால் அம்மா அங்கே இருக்க போகிறதில்ல, அம்மாவே அங்கே இல்லை அப்படின்னும் போது இவங்கெல்லாம் எப்படி வருவாங்க? அவங்க இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே நம்ம கோயிலுக்கு போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பி வந்துடணும். நம்ம கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அவங்க வரணும்னு நினைப்பாங்க. நம்ம வேகமாக அங்கே போயிட்டு பூஜையை முடிச்சுட்டு அதே வேகத்தில் வீட்டுக்கு அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் விழா அந்த நாள் காலையில் பாட்டிமா எந்திரிச்சு வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க. கோமதி வருவாளா, வாச தெளிப்பாளா அப்படின்னு. யாருமே வரலை வெளியே. அவங்க உள்ளெல்லாம் ரொம்ப ஆரவாரமாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை வச்சுருக்காங்க. அம்மாவோட பேரை சொல்லி பூஜை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு எல்லாரும் போகலாம் அப்படின்னு ரெடியாகி வெளியே கிளம்பி வரும்போது அம்மா வந்து நார்மலாகவே இருக்காங்க, காந்திமதி அம்மா. அப்போ அவங்க பார்த்துட்டு என்ன கிளம்பலையா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. கிளம்பணும் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு ரொம்ப ஜாலியாக போயிட்டு பாட்டி ரெடி ஆகுறாங்க. எந்த புடவை கட்டிக்கிட்டோம் அப்படின்னு மாறிக்கிட்ட வடிவுக்கிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் எடுத்து கட்டிக்கிறாங்க. இப்போது கோமதி ப்ளூ கலர் சாரீ கட்டியிருந்தா நானும் ப்ளூ கலரே கட்டிக்கிறேன் அப்படின்னு அவங்க கிட்ட இருக்கிறதுல ரொம்ப கிராண்டாக இருக்கிற ப்ளூ சாரியை எடுத்து கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கிளம்பி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இவங்க வேற ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த நேரமாக பார்த்து வேவு பார்த்துட்டு இருந்துட்டு இவங்க எல்லாரும் இந்த ஐயனார் கோவிலுக்கு பூஜைக்காக போயிடுறாங்க. பூஜையை முடிச்சுட்டு அங்கேயே தான் இருப்பாங்கன்னு இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே திருப்பி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. குமார் கூட இதை வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் அப்பத்தா ஒத்துக்க மாட்டாங்க, வீட்டை விட்டு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாரு. ஆனால் நிஜமாவே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணி தான் பூஜையை முடிச்ச உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அங்கே நம்ம குமார், மாரி, அப்புறம் வடிவு மூணு பேர் மட்டும் கோவிலில் இருக்காங்க. என்னென்னா வர்றவங்களுக்கு அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுனால அது எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ முத்துவேல், சக்திவேல், கும் ரெண்டு பேருமே குமார் எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு குமார்கிட்ட அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏண்டா என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. மா அழுகாதம்மா, எங்களை ஆசீர்வாதம் பண்ண அப்படின்னு காலில் விழ போகும்போது உள்ளே போய் கதவை அடைச்சிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே அம்மா இல்லைன்னு தெரிஞ்சதுமே ரொம்ப ரொம்ப ஆவேசப்படுறாங்க. எங்கே இன்னும் அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வ வடிவுக்கிட்டேயே போய் கேட்குறாங்க நேராகவே கோமதி, அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நாங்கள் தான் வரணும்னு சொன்னமே காலையில் அம்மா கிட்ட, அம்மா ஏன் போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா என்ன போனாங்களா, அவங்க தான் பிடிச்சி கூப்பிட்டு போயிட்டாங்க, அத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. அத்தை எனக்குமே இப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல, நான் நான் அவங்க கிட்ட சொன்னேன், அவங்க தான் கேட்கல அப்படின்னு. நீ ரொம்ப நல்லவன் வேஷம்லாம் போடாத அப்படின்னு, அவன் நிறைய மாறிட்டான், ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி வந்து கேட்குறாங்க. குமாருக்காக வக்காலத்து வாங்கி பேசுகிறாங்க. போதும் உன் பையனை நீ தான் மெச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி ஏமாற்றத்தோட கிளம்பி வீட்டுக்கிட்ட போகிறாங்க. வீட்டுக்கிட்ட வெளியேவாது வருவாங்களா? எல்லாரும் குடும்பமாக போய் அவங்க பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், எல்லாருமா போய் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு வாசல்லையே எல்லாரும் காத்துட்டு இருக்கும்போது வரவே இல்லை. பழனி கூட அவங்க அம்மாவை இன்னும் பார்க்கவே இல்லை. கோமதி கூட போனதுக்கு அவனுக்கும் அதே தண்டனை தான். இந்த எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளில் அம்மாவை அவங்க யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போய் கதவு அடிச்சவங்க திறக்கவே இல்லை. அம்மா வெளியே வா அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. அப்புறம் சக்திவேல் இருந்துட்டு இந்த ட்ராமாவெல்லாம் நான் ரொம்ப டைம் பார்த்துட்டேன், மரியாதையை வெளியே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவங்க வெளியவே வரலை. அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டாங்களோ அப்படின்னு வேற பயமாக இருக்குது. நீ இப்படியெல்லாம் பண்ணால் நான் உன்னை அப்படியே விட்டுடுவேன், உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், உங்ககிட்ட எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறியா? நீ இப்போ வெளியே வரப்போறியா இல்லையா அப்படின்னு போய் டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏதோ சத்தம் கேட்குது, நான் என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னு சுகன்யா போகும்போது அங்கே போனால் என்னென்னு தெரியல, போய் கதவு அடிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு, அவங்க மகளை பார்க்க விடலன்னு அப்படின்றாங்க. அத்தை உங்களை பார்க்கறதுக்காக தான் எல்லாரும் நாங்கள் வெளியே நின்றுட்டுருக்கோம், தயவு செஞ்சு வெளியே வாங்க அத்தை அப்படின்னு. சுகன்யா அப்படின்னா அவங்க உள்ளவே இருக்கட்டும், அவங்க வெளியே வர தேவையில்லை அப்படின்னு கதவை அடைச்சிடுறாங்க, லாக் பண்ணிடுறாங்க. சாவியை நம்ம சக்தி பேக்கெட்டில் போட்டுக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் இந்த பிளான்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சதுனால இப்போ சுகன்யா இந்த விஷயத்த போய் அங்கே கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த இந்த விஷயம் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பாண்டியன் கோவப்படுறாரு. பழனி ஒரு முறையாவது நான் என் அம்மாவை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. நீ இங்கே வரக்கூடாது, அந்த ஓடுகாலி கூட போன ஓடுகாலி தானே நீயும், நீயும் இங்கே வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாள் முடிகிற வரைக்கும் அவங்க அம்மாவை யாருமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கதவை அடித்து சாவியை வச்சிருக்கிறாரு. இது வந்து கோபம் வருது எல்லாருக்கும். நான் போய் அமைச்சை கூட்டிகிட்டு வரவா அப்படின்னு கதிர் கொந்தளிக்கிறாரு. நம்ம செந்தில் ஒரு பக்கம் பேசுகிறாரு, அதே மாதிரி சரவணனும் வாடா போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு மூணு பேரும் கிளம்புறாங்க. எவனாவது ஒரு அடி வெளியே வச்சிங்க அவ்வளவுதான் அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. ஆமாம், கோமதி வந்து அழுதுட்டு இருக்காங்க. எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் அவங்களோட அழுகை நிறுத்தவே இல்லை. என் அம்மாவை பார்த்தே ஆகணும்னு ஆசையாக இருந்தனே அப்படின்னு சொல்லி என்ன ஒவ்வொரு நாளும் அதாவது இதுக்கு மேலே அவங்க இருக்கிற ஒவ்வொரு நாளுமே பெரிய விஷயம்தான், அவங்கள அப்பப்போ பார்த்துட்டு தானே இருக்க, எதுக்கு இப்போ இவ்வளோ அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு செந்தில். உங்களுக்கு தான் அப்பா அம்மாவோட அருமை தெரியல அப்படின்னா எல்லாரும் அப்படியே இருப்பாங்களா அப்படின்னு மீனை வேற குத்தி காமிக்கிறாங்க. இவ போதும் நம்மளை டேமேஜ் பண்ணுறதுக்கு அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. இப்போ பாண்டியன் வந்து கண் கலங்குறாரு. ஏன் இப்படி பண்ணுறாங்க, அப்படி என்ன உலகத்தில் நடக்கக்கூடாத விஷயம் நடந்துருச்சு, பெத்த பிள்ளையையும் தாயையும் பிரித்து வைக்கிறாங்களே, இது உலகமாக கொடுமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காரு. அப்போ நம்ம பழனி இருந்துட்டு என்னையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில சாஞ்சு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பாண்டியனுக்கா ரொம்ப பாவமாக போயிடுது. பழனி என்னடா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு, அவங்க என்ன சொல்றது, நீ போடா, நீ போய் உன் அம்மாவை கூட்டிட்டு வா, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது அவங்க ரெண்டு பேருமே தடுக்கிறாங்க. முத்துவேலுமே தடுக்கிறாரு. சக்தியை விட மோசமாக வந்து பிஹேவ் பண்ணுறாரு முத்து. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதானே, நான் தேவையில்லாமல் பேசுவேன், இந்த சொத்து அத்தனை நீங்களே வச்சுக்கோங்க, என் அம்மாவை மட்டும் என்கிட்ட விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கீழே தள்ளி விட்டுட்டு சக்திவேல் பேக்கெட்ல இருந்து அந்த சாவியை எடுத்து அந்த ரூமை திறந்து உள்ளே போகிறாரு. கதவை உடச்சிட்டு உள்ளே போகிறாரு பழனி. என்ன அத்தா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை பழனி அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்னாச்சாத்தா, எதுக்கு அழுகுற, வா வெளியே வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு வராங்க. இல்லை பழனி அப்படின்னு அப்படியே மயக்கம் வர மாதிரியே பண்றாங்க அவங்க. என்னாச்சு, உடம்புக்கு என்ன பண்ணுது, ஓ ரூமில் அடைஞ்சிருந்ததுக்கு ஒரு மாதிரி இருக்கா, வா வெளியே போ போலாம் வா, அங்கே பாரு உனக்காக எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பழனி எல்லாரையும் அவங்க கிட்ட, அதாவது எல்லார்கிட்டையும் அம்மாவை கூட்டிட்டு போறாங்க. அங்கே கூட்டிட்டு போயிட்டு எல்லாரும் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஹக் பண்ணி விஷஸ் சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் நிற்க வச்சுட்டு நம்ம சுகன்யாவை எடுக்க சொல்லும்போது இல்லை செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கதிரும் ராஜியும் முன்னாடி வந்து நின்று எல்லாருமா சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அப்போ மட்டும்தான் பாட்டி லைட்டாக சிரிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ ரெண்டு மூணு எடுக்கிறதுக்குள்ளவே எல்லாருமே அவங்கள சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கும்போது முத்துவேலும் சக்திவேலும் அவங்க வெளியே போகும்போதே வெளியே போனால் நீ திரும்ப உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டினாங்க. ஆனாலும் கேட்காம நமக்கு பாட்டி வந்து வெளியே வந்துட்டாங்க. கோமதியை பார்த்தே ஆகணும், அந்த குடும்பத்தை பார்த்தே ஆகணும், என் பேர பிள்ளைகளை கொஞ்சியே ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ மெடிசன், அதாவது மருந்தோ இல்லை மாத்திரையோ ஏதோ போட்டுட்டாங்க போல இருக்கு. அப்படியே கிறகி கீழே விழுந்துடுறாங்க. வாயில வேற நுர வந்துருச்சு. என்ன அத்தா பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு அவங்கள தூக்கும்போது நான் பொழைக்க மாட்டேன், நான் செத்து போகணுங்கிறதுக்காக மாத்திரை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பதறி அடிச்சுக்கிட்டு எல்லாருமா சேர்ந்து அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ தான் முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் விஷயமே புரிஞ்சு அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. வடிவு மாரி குமாரும் அந்த பக்கம் இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. பாட்டி உயிர் பொழைப்பாங்களா பொழைக்க மாட்டாங்களா, ஒருவேளை உயிர் பிழைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக கோமதி வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.